ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பார்வையை கொடுத்தாரு. எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்க கணவன் மூலமாகவோ இல்லை மனைவி மூலமாகவோ ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்ப ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரகதி அடையிறதுனால உங்களுக்கு தந்தை வழியில சில செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அனாவசிய செலவா இருக்கும். அவர் எங்கேயாவது போய் பணத்தை தொலைச்சிட்டு வருவாரு, இல்ல குழந்தைகள் விஷயமாக அவர் எடுக்கும் முயற்சிகள் அனாவசிய செலவுகளை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த கன்னி ராசிக்கு இருக்கு. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா சுகங்கள் அதிகரிக்கும், கணவன் மனைவி உறவில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவர் பின்னோக்கி நகர்றதுனால எட்டாம் இடத்துக்கு போனால் வருமானத்தை, குடும்பத்தை அமைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ புதிய குடும்பம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஏற்கனவே ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கீங்கன்னா இப்போ டெம்பரவரியாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நியூக்ளியர் ஃபேமிலியாக தனி குடித்தனம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. திருமணமான குழந்தைகள் நான் சொல்கிறேன், அதாவது இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தனி குடித்தனம் போகக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த சமயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சனி வரப்போறாரு. நவம்பர் பதினாலுக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுப்பாரு. கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத மனஸ்தாபங்களை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார். இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு சனி கொடுக்கறதுக்கு, சங்கடம் கொடுக்கறதுக்கு. பட் இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சில முக்கிய முடிவுகள் எடுத்து அதற்குண்டான முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக முதலீடு செய்யணும், ஆனால் யாரை நம்பியும் பண்ணக்கூடாது. நீங்கள் தான் உங்கள் கண்ணெதிரில் பார்த்துக்கணும். நீங்கள் யாரையாவது ஒருத்தர் டெப்ளாய் பண்ணிட்டு நீ பார்த்துக்கோ எவ்வளோ பணம் போயிருக்குன்னு சொல்லு, என்கிட்ட கணக்கு கொடுன்னு சொன்னீங்கன்னா அதில் பாதி கணக்கு வந்து பொய் கணக்காக இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வீடு கட்டுறீங்க, இடம் வாங்குறீங்கன்னா அந்த இடத்த போய் பாருங்கள். நீங்கள் இடத்த போய் பார்த்துட்டு அந்த இடத்து பட்டா ஒழுங்காக இருக்கா, அந்த ஈசி ஒழுங்காக இருக்கா, விற்கிறவர் பேரில் தான் பவர் இருக்கா, இல்லை விற்கிறவர் தான் ஓனரா, இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸ்லாம் கரெக்டாக பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே விற்ற இடத்தையே உங்கள் பேரில் விற்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க வேண்டும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் தாயாருக்காக மருத்துவ செலவுகள் இருக்குது. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்க, எங்கேயாவது கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அவருடைய ஆரோக்கிய விஷயத்திற்காக நீங்கள் கொஞ்சம் பதட்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுடைய ஆஃபீஸ் விஷயமோ பிஸ்னஸ் விஷயமோ நீங்கள் ஏதாவது வேலை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை உத்தியோக விஷயமாக பதட்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அக்டோபர் இருபத்தாறுக்கு மேலே தான் செவ்வாய் பத்தாம் இடத்திலிருந்து பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுக்கறதுனால பதட்டமான சூழ்நிலை அந்த அக்டோபர் மாதம் கடைசி வரைக்கும் இருக்கும். பதட்டத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த குரு வக்கர காலத்தில் எங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தா உங்களுடைய குலதெய்வம் மட்டும்தான். குலதெய்வத்தை வழிபடுங்க. டெய்லி முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சார் எங்கள் குலதெய்வம் வந்து கிராமத்தில் இருக்குது, அந்த கிராமத்து மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. அந்த குலதெய்வம் கோயிலுக்குள்ளேருந்து ஒரு மண் கொஞ்சோண்டு மண் எடுங்க. அந்த மண் எடுக்கிறதுக்கு காணிக்கையாக ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டு கோயில் உண்டியலில் போட்டுட்டு அந்த கோயில்காரங்க கிட்ட கொடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா கோயில் சொத்து சிவன் சொத்து மட்டும் இல்லை, எந்த கோயில் சொத்தும் குலநாசம். அதனால் எந்த கோயில், ஏன்னா பொதுமக்கள் கொடுத்த பணம் பொதுமக்களை ஏமாத்தினா மாதிரி ஆகிடும். அதனால் அதுக்கு வந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பணத்தை கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த மண் இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் வந்து சாநித்தியத்தோடு பார்த்துக்கணும். அந்த சாநித்தியம் உள்ள மண்ணை நீங்கள் தினமும் வணங்கி வாருங்கள். இதுக்கு குரு பகவான் வழிபாடு செய்யணும். குருவை வணங்கி வாருங்கள். அந்த குருவை அந்த மண்ணில் கொண்டு வாங்க. அந்த தெய்வமே குருவாக வந்து உங்களை தனிப்பட்ட முறையில் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.